ரோட்டுக்கடை காளான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோட் சைட் காளான் ரெசிபிக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் முட்டைக்கோஸ், அதே அளவுக்கு காளான், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கப் மைதா, அரை கப் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு table spoon Kashmiri chilli powder, normal chilli powder ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் சில்லி சாஸ், மூணு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ். கடைசியாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை, கார்ன்ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளேக்ஸ், உப்பு ஒரு டீஸ்பூன். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம், காளான் சேர்த்துக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பவுடர் எல்லாத்துலேருந்தும் பாதி பாதி போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டிருக்கேன், மல்லித்தூள் பாதி போடுறேன், மிளகாத்தூள் பாதி, காஷ்மீரி சில்லி பவுடர் பாதி போடுறேன். இது வந்து நான் எங்களுக்கு தேவையான அளவு காரம் போடுறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா இதே இதில் காரத்தை குறைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மைதா வந்து ஃபஸ்ட்டு பாதி போடுறேன். நல்லா பெசரிட்டு எந்த அளவுக்கு ப பதம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு மறுபடியும் போட்டுக்கலாம். அதே மாதிரியே கார்ன்ஃப்ளவரும் பாதி கொட்டுறேன். இப்போ இது வந்து தண்ணி விடாமல் நல்லா பெசரிக்கலாம். ஏன்னா உப்பு சேர்ந்தது காளானில் வந்து தண்ணி வரும். அதனால நல்லா பெசரிட்டு பத்தலைனா மட்டும் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து கோட்டிங் வந்து இந்த மாவோட கோட்டிங் வந்து ஜாஸ்தி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் மிச்சம் இருக்கிற மைதாவையும் இதில் சேர்த்திக்கிறேன். அதே மாதிரியே கார்ன்ஃப்ளவர் மீதி இருக்குது, அதையும் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு நல்லா பெசரிடலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த மசாலா பவுடர் எல்லாமே இந்த காளானோடையும் காய் கூடையும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆயிடணும். நான் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தான் பிசையிறேன். ஏன்னா ரொம்ப தண்ணியாட்ட போயிடுச்சுன்னா நான் இது வந்து நம்ம கிள்ளி போண்டா மாதிரி தான் போட போகிறோம். அந்த கோட்டிங்க்காக தான் நம்ம தண்ணி வந்து ஊற்றுறப்போ ரொம்ப ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் நான் பிசைஞ்சிருக்கிறேன். நீங்கள் வந்து இதை கிள்ளி பக்கோடா மாதிரி போடுறதுக்கு முன்னாடி டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு பத்துச்சா என்னென்னு. அந்த ஒரு டீஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இப்படி எடுத்து எண்ணெயில் வந்து இப்படி கிள்ளி போடுற அளவுக்கு இருக்கணும் பதம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த முட்டைக்கோஸ் பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, இதை பக்கோடாவாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இப்படி போட்டுக்கோங்க. இது வந்து ஷேப்பாலாம் இருக்கணும்னு இல்லை, நம்ம மறுபடியும் உடச்சி தான் மறுபடியும் கலர் போகிறோம். அதனால எப்படி வேணாலும் நமக்கு சௌரியமாக போட்டுக்கலாம்.
அரிகரண்டி விட்டோம்னா உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துக்கோங்க. நல்லா செவந்து நல்லா கிறிஸ்பி ஆகும், அது வரையும் நல்லா வேகட்டும். அவ்வளோதான், வெந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துடுறேன். அவ்வளோதான், செவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். காளான் எல்லாத்தையுமே சுட்டு பக்கடா மாதிரி சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரே மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு கிரேவி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் வதக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். காஞ்சிருச்சு, வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கு. இது வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா மசாலா பவுடரையும் போட்டுக்கலாம். பாதி பாதி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது காஷ்மீர் சில்லி பவுடர், மல்லித்தூள், கரம் மசாலா. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க வெங்காயத்தோட ஒன்றா. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா சாஸையும் ஊற்றிக்கலாம். இது வந்து சில்லி சாஸ், சோயா சாஸ், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்ருங்க. கரையிற அளவுக்கு கட்டி இல்லாமல் கரைச்சி விட்ருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு, நான் சொல்ல மறந்துட்டு இந்த கிரேவிக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து நல்லா கரைச்சிக்கலாம். நான் வெங்காயம் வதங்குறதுக்கு தான் உப்பு போட்டேன், உப்பே இல்லை. மறுபடியும் நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிறேன். நான் மறுபடியும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். மொத்தமாக நம்ம ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இது நல்லா கொதிக்கட்டும். கிரேவிக்கு மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அரை கப்பு அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நல்லா கொதிக்குது. மசாலோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா ஒரே பக்கம் கட்டியாட்ட போயிடும்.
பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா திக்காகிடுச்சு. இப்போது நீங்கள் மறுபடியும் காளான் நம்ம உள்ளே கொட்டுறதுக்குள்ளேயே டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் நம்ம சேர்த்திக்கலாம். அப்போ தான் காளான் கூட நம்ம மிக்ஸ் பண்ணும் பொழுது டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா ஓரளவுக்கு திக்காகிக்கிச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற காளானை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது இது கூடயே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும், நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து காளான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் நமக்கு. அவ்வளவுதான், காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், ரோட்டு கடை ஸ்டைல் காளான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். கார்ன்ஃப்ளேக்ஸ் சேர்த்திக்கலாம். அவ்வளவுதான், ரோட்டு கடை காளான் ரெடி ஆயிடுச்சு.